நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்னாச்சுண்ணே, ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க?
கமலா என்னை போட்டு டார்ச்சர் பண்றாடா.
அவ என்னண்ணே பண்ணா?
நேத்து வேலைக்கு போயிட்டு வர்ற வழியில அவளை வழி மறிச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் விசாரிச்சிட்டேன். கமலா செத்தது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால நீ கமலா கிடையாது, கமலா மாதிரி இருக்கிற போலி. மரியாதையா உண்மையை சொல்லிடு, நீ யாருன்னு. அப்படி இல்லனா நீ போலிங்கிற விஷயத்த ருத்ராமா கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்ன.
அதுக்கு அவ என்னண்ணே சொன்னா?
கமலாவை கொல்றதுக்காக நானும் மாரியும் போட்ட பிளான் எல்லாம் அவ வீடியோ எடுத்து வச்சிருக்காடா. அதை என்கிட்ட காட்டி இதை போய் ருத்ராமா கிட்ட காட்டினா என்ன ஆகும் நிலைமைன்னு என்னையே மிரட்டிட்டு போறாடா.
அண்ணே, நீங்களும் மாறி பேசிட்டு இருந்தத அந்த பொம்பளை எப்படி வீடியோ எடுத்தா?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏண்ணே, அவகிட்ட பழைய வீடியோ இருக்குன்னா அப்ப அவ தானே கமலாவா இருக்க முடியும். அவள மாதிரி ஒருத்தி நடிக்க வந்திருக்கானா, அப்ப அவகிட்ட எப்படி அந்த வீடியோ இருக்கும்?
டே, எனக்கு கன்ஃபார்ம்டா தெரியும்டா, அவ கமலா இல்ல, அவ வேற யாரோ ஒருத்தி. அவ யாரு, எங்க இருந்து வந்தா, எதுக்காக வந்தா, எதுவுமே எனக்கு புரியல. என்னை போட்டு டார்ச்சர் பண்றா.
இதை இப்படியே விட்டா சரியா இருக்காதுண்ணே. பேசாம அவ கதையை முடிச்சு விட்டுறலாம்.
இல்லடா, அவ கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி அவ பின்னாடியில இருந்து அவளை இயக்கிறது யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களையும் சேர்த்து போட்டு தள்ளிடலாம். அதை யாருன்னு கண்டுபிடிக்கிற.